கிராமப்புறங்களில் அரசு பள்ளிகள் கொரோனா சிகிச்சை மையங்களாக மாற்றப்படும். எதிர்க்கட்சி மக்கள் பிரதிநிதிகளுடன் இணைந்து பணியாற்றுவதில் பாரபட்சம் காட்டுவதில்லை. சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ.வி. மெய்யநாதன் நாகையில் பேட்டி. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்தும் மருத்துவமனைகளில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்தும் தமிழக சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை மற்றும் இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவ.வி. மெய்யநாதன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். நாகை மாவட்டம் திருமருகல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா சிகிச்சை மையத்தில் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து திட்டச்சேரி பேரூராட்சியில் நடைபெற்ற தடுப்பூசி போடும் பணியை பார்வையிட்ட அமைச்சர் அங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நோயாளிகளின் இருக்கை, நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மருத்துவரிடம் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் மெய்யநாதன், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தேவையான தடுப்பூசி கையிருப்பு உள்ளதாகவும் பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள் முன்கள பணியாளர்களுக்கு தடுப்பூசி வழங்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்தால் கிராமப்புறங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் தேவைக்கு ஏற்ப கொரோனா சிகிச்சை மையங்கள் அமைக்கப்படும் என்றார். மேலும் மாவட்டத்தில் வாய்ப்புள்ள இடங்களில் கொரோனா சிகிச்சை மையங்கள் அமைக்கப்படும் என்றார். எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் கொரோனா தடுப்பு பணியில் புறக்கணிப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், கடந்த ஆட்சியில் உள்ள நடைமுறைகள் மாற்றப்பட்டு எதிர்க்கட்சி மக்கள் பிரதிநிதிகள் அழைப்பு விடுக்கப்படுகிறது எனவும், பேரிடர் காலத்தில் அரசுடன் சேர்ந்து பயணிப்பது அவர்களின் கடமை எனவும், எங்களுடன் சேர்ந்து வந்தால் பயணிக்க தயார் என்று தெரிவித்த அவர், எதிர்க்கட்சிகள் பேரிடர் காலத்தில் மக்களுக்கு செய்யும் பணிகளை ஆளுங்கட்சி தடுக்கவில்லை எனவும் அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்தார்.
பதினெட்டு டு நாற்பத்தி நாலு வயசு அவங்களுக்கு வந்து பதினாறாயிரமா பதினெட்டாயிரமா
இப்போ நேற்று போக பத்தொன்பதாயிரம் இருக்கு.
பத்தொன்பதாயிரம் கையிருப்பில் இருக்கு. அதே மாதிரி நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் தேவையான மருத்துவ ஊசிகள் தடுப்பூசிகள் இருக்கு, அது கொண்டு வந்து சேர்க்கப்படும். இந்த பதினெட்டு டு நாற்பத்தி நாலு வயசுக்குள்ள யாராருக்கெல்லாம் தடுப்பூசி செலுத்தப்படுகின்றன, வேலைக்கு செல்றவங்க, தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கு போறவங்க, மருத்துவமனைகளில் வேலை செய்யறவங்க, முன்கள பணியாளர்கள், இந்த பகுதியில் திட்டச்சேரி பகுதியில் யாரெல்லாம் மருத்துவமனை வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு, பால் பாக்கெட் போடுறவங்க, பேப்பர் போடுறவங்க, உங்களை போன்ற பத்திரிகை நிருபர்களுக்கு, யாரெல்லாம் இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் களத்தில் பணியாற்றுகின்றார்களோ அத்தனை பேரும் காப்பாற்றுகின்ற நடவடிக்கையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அதிகமான தடுப்பூசிகளை அந்த பதினெட்டு டு நாற்பத்தி நாலு வயசுக்குட்பட்டவர்களுக்கு வழங்கி அதற்கான தேவைக்கு ஏற்ப தடுப்பூசிகள் இந்த மாவட்டத்துக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மாவட்டத்தில் நிறைய ட்ரிபிள் சி சென்று நம்ம வந்து தொடங்குறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கோம். நமது நாகை மாவட்டத்தில் வேதாரண்யத்தில் வந்து கோடியக்கரையில் வந்து அங்கே இருக்கிற அங்கே அந்த போ பேரிடர் காலத்தில் தங்கு மையத்தில் தடுப்பூசி அந்த ட்ரிபிள் சி சென்டர் தொடங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு ஆமா நாளைக்கு அது திறப்பு விழாக்கான இருக்கிறது. அதே போல ஆயக்காரம்பலம் ஒன்னாம் சேர்த்து ரெண்டு மூணு நாலு இதையெல்லாம் சேர்த்து அந்த பகுதியில் இருக்கிற அனைத்து பகுதியிலையும் காரியாப்பட்டினம், அதே மாதிரி வாண்டுவாஞ்சேரி, அண்ணாப்பேட்டை இந்த பகுதியெல்லாம் சேர்த்து ஆயக்காரம்பலம் ஒன்னாம் சேர்த்து அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாளை தினம் ட்ரிபிள் சி சென்டர் தொடங்க இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வேதாரண்யம் மைய பகுதியில் அரசு அந்த அரசு மருத்துவமனையில எல்லாத்தையும் அங்கே கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகிறாங்க. அது இல்லாமல் அருகிலே வந்து சேவை மையத்திலும் இன்னொரு அரசு பள்ளியிலும் அங்கே ட்ரிபிள் சி செய்ய மையம் தொடங்க இருக்கிறோம். நம்ம இப்போ பார்த்து கூட நாங்கள் நீங்கள்லாம் பார்த்தீங்க, திருமருகல்ல போய் பார்த்துருக்கோம். இன்னும் இரண்டு தினங்களில் அங்கே வந்து ட்ரிபிள் சி மையம் தொடங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். அனைத்து இருக்கிற வாய்ப்பு இருக்கின்ற இடங்கள் அத்தனை இடத்துலையும் ட்ரிபிள் சி மையங்கள் தொடங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மாண்புமிகு தலைவர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்தில் ஆளுங்கட்சி செய்ததை காட்டிலும் ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் மூலமாக எங்கள் கட்சியுடைய நிர்வாகிகளை எங்கள் போன்ற சட்ட எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை களத்திற்கு அனுப்பி வேலை வைத்தார்கள். நாங்கள் களத்திலே இருந்தோம். அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதும் அவர்கள் வரவில்லை, அமைச்சர்களும் வரவில்லை, சட்டமன்ற உறுப்பினர்களும் வரவில்லை. இப்பொழுது கடந்த ஆட்சியில் நடந்த நடைமுறையெல்லாம் மாற்றப்பட்டு எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முறையாக அழைப்பு விடுக்கப்படுகிறது. அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்துவிட்டு இன்னும் அந்த மக்களை காப்பாற்றுகின்ற பணியை, அதாவது கொரோனா இது ஒரு பேரிடர் காலம், இந்த பேரிடர் காலத்தில் நீங்கள்லாம் அழைப்பு விட்டெல்லாம் வரல, இத்தனை பேர் இத்தனை இத்தனை ஊடகத்துறை நண்பர்கள் வந்திருக்கீங்க. அதே போல மக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் அத்தனை பேருக்கும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கடைபிடிக்கப்படாத ஒரு நடைமுறையை தமிழக சட்டமன்றத்தில் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை குழு அமைத்து இந்த பேண்டமிக் பேரிடர் காலத்தை சந்திக்கிறார். அனைவருக்கும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் வந்து பணியாற்ற வேண்டியது அவர்கள் கடமை. அவர்கள் சேர்ந்து வந்தால் அதற்கும் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கிறோம். எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் மக்களுக்கு செய்கின்ற பணிகளை தடுக்கவில்லை ஆளுங்கட்சி என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.